உலகின் நம்பர் ஒன் சதுரங்க வீரர் குகேஷுக்கு பென்ஸ் கார் வழங்கிய வேலம்மாள் nexus.
Your dream vacation to Dubai starts from rupees twenty-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
நாம் தமிழர் சீமான் விசஸ் வருண்குமார் ஐபிஎஸ் அதிர வைக்கும் மோதல் பின்னணி. திமுகவை சீமான் விமர்சிப்பது பல வருடங்களாக நடந்து வந்தாலும் திமுக அதை பெரிதாக கண்டுகொண்டதில்லை. ஆனால் கலைஞர் பற்றி அதிமுக மூலம் வெளிவந்த ஒரு பிரச்சார பாடலை சீமான் தொடர்ந்து பாடுவது இந்த மோதலை உச்சகட்டத்துக்கு கொண்டு சென்றுள்ளது. சீமான் மீது வழக்குகள் தொடரப்படும், அவர் கைது செய்யப்படுவார் என்கிற சூழ்நிலையை இது உருவாக்கியுள்ளது. சீமான் கலைஞர் குறித்து பாடும் ஒரு பிரச்சார பாடல் பட்டியலின மக்களை அவமதிக்கிறது என்ற ஒரு புகார் பட்டாபிராம் காவல் நிலையத்தில் பட்டியலின பிரிவைச் சேர்ந்த ஒரு வழக்கறிஞரால் கொடுக்கப்பட்டது. அதே பாடலை முதலில் மேடையில் பாடி திமுகவை விமர்சித்த சாட்டை துரைமுருகன் கைது செய்யப்பட்டார். அப்பொழுது அவருக்கு எதிராக புகார் கொடுத்தவர் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்தவர் என்பதால் ஏழு ஆண்டுகளுக்குள் தண்டனை பெறும் குற்றத்திற்கு கைது நடவடிக்கை தேவையில்லை என நீதிமன்றம் சாட்டை துரைமுருகனை சிறைக்கு அனுப்ப மறுத்துவிட்டது. இந்த முறை சீமான் அந்த பாடலை பாடுவதால் எங்கள் உணர்வு பாதிக்கப்பட்டுள்ளது என ஆதி திராவிட வகுப்பைச் சேர்ந்த ஒருவர் கொடுத்த புகாரை விசாரித்த பட்டாபிராம் காவல் நிலைய ஆய்வாளர் இந்த புகார் சைபர் கிரைம் குற்றத்தில் வருகிறது என அதை விசாரிக்க மறுத்துவிட்டார். புகார் கொடுத்தவர் தாழ்த்தப்பட்டோர் நலவாரியத்தில் முறையிட அந்த ஆய்வாளரை விசாரித்த தாழ்த்தப்பட்டோர் நலவாரியம் ஏன் வழக்கு பதிவு செய்யவில்லை என நோட்டீஸ் அனுப்பிவிட்டது. இந்த நிலையில் திருச்சி புறநகரைச் சேர்ந்த காவல்துறை எஸ்பி வருண்குமார் ஐபிஎஸ் திருச்சி தில்லைநகர் காவல் நிலைய ஆய்வாளர் ரத்னவல்லியிடம் சீமான், சாட்டை துரைமுருகன், இடும்பவனம் கார்த்தி உட்பட நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு பேர் மீது புகார் ஒன்றை கொடுத்துள்ளார். என் மனைவியையும் எனது தாயையும் இணையத்தில் ஆபாச வார்த்தைகளால் பதிவிட்டது தொடர்பான புகார் என கொடுக்கப்பட்ட அந்த புகார் மனுவில் நான் திருச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளராக பணியாற்றி வருகிறேன். எனது மனைவி வந்திதா பாண்டே, இவர் புதுக்கோட்டை மாவட்ட கண்காணிப்பாளராக பணியாற்றி வருகிறார். கடந்த ஜூலை மாதம் நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த சாட்டை துரைமுருகன் அவர்களை புகாரின் அடிப்படையில் கைது செய்தோம். இது பற்றி பேசிய நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான், வருண் எங்க ஊர்க்காரரு, ஒரப்புலிக்காரர், ரொம்ப அதிகமான விளையாட்டு, தேவரு, நாடாரு, கோனாரு, தேவேந்திரர் யாரையுமே அவருக்கு பிடிக்க மாட்டேங்குது, பிறப்பு வெறுப்பு அவருக்கு, இவங்க மேல எல்லாம் குண்டாசில் வழக்கு போடுறாரு என்கிறார். இதை எதிர்த்து நான் எக்ஸ் தளத்தில் இதுபோல பொதுவெளியில் பேசுவதை பொதுமக்கள் ஏற்க மாட்டார்கள் என்று பதிவு செய்தேன். உடனே பலர் என்னை பற்றியும் என் குடும்பத்தாரை பற்றியும் அருவருக்கத்தக்க வகையில் பதிவுகளை பதிலாக போட்டார்கள். அதில் கண்ணன் என்பவர், சாரே, நாங்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வரும் முன்னரே தயவு செய்து இறந்து விடுங்கள், எங்கள் அண்ணா சொன்னாலும் கேட்க மாட்டோம். நீங்கள் தவறினாலும் அதன் பலனை உங்கள் சந்ததிகள் சந்திக்கும், உலகில் எந்த மூலையில் இருந்தாலும் என கொலை மிரட்டல் விடுத்தார் என ஒரு புகாரை பதிவு செய்தார் வருண்குமார் ஐபிஎஸ். திமுக ஆட்சியில் பாக்ஸ்கான் கம்பெனியில் எட்டு பெண்கள் இறந்துவிட்டார்கள் என சாட்டை துரைமுருகன் ஒரு புரளியை கிளப்பிய போது அதற்காக அப்போது திருவள்ளூர் எஸ்பியாக இருந்த வருண்குமாரால் கைது செய்யப்பட்டார். இதே சாட்டை துரைமுருகனை வேறு ஒரு வழக்கில் திருச்சியில் வருண்குமார் கைது செய்தார். சாட்டை துரைமுருகனும் சீமானும் பேசும் ஆடியோக்கள் பல இணையதளத்தில் வெளியாகியது. இதை வெளியிட்டது வருண்குமார் தான் என சாட்டை துரைமுருகனும் சீமானும் குற்றம் சாட்டினார்கள். ஆனால் வெளியான ஆடியோ எதையும் சீமான் மறுக்கவில்லை. ஆனால் வருண்குமாரை குற்றம் சுமத்தி சீமான் பேச ஆரம்பித்தார். அவரை பின்பற்றி நாம் தமிழர் கட்சியினர் வருண்குமாரையும் வருண்குமார் குடும்பத்தையும் ஆபாச அர்ச்சனைகள் செய்து இணையதளத்தை நிறைத்தார்கள். அதை எதிர்த்து காவல்துறை எஸ்பியாகவே காவல் நிலையத்தில் நேரடியாக புகார் கொடுத்திருக்கிறார் வருண்குமார். அவர் தனிப்பட்ட முறையில் புகார் கொடுத்திருந்தாலும் சீமானுக்கு எதிரான இந்த புகார் சீரியஸ் ஆனது. இந்த புகாரிலும் பட்டாபிராம் காவல் நிலையத்தில் சீமானுக்கு எதிராக கொடுக்கப்பட்ட கலைஞருக்கு எதிரான பாடல் தொடர்பான புகாரிலும் சீமான், சாட்டை துரைமுருகன், இடும்பவனம் கார்த்திக் ஆகியோர் கைது செய்யப்பட வாய்ப்பு அதிகம் உள்ளது என காவல்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. நாம் தமிழர் கட்சியின் இணையத்தில் ஆபாசமாக யாரையும் எழுதக்கூடாது என உத்தரவு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார் சீமான். அவர் அதிமுக பக்கம் செல்லவிருக்கிறார். அவரது உறவினர்கள் அவரை அதிமுகவுடன் கூட்டணி வைப்பதற்கு வலியுறுத்துகிறார்கள். அதனால்தான் முன்பை விட அதிகமாக திமுகவை எதிர்த்து சீமான் பேசுகிறார். அவர் மீது நடவடிக்கை எடுக்காமல் விட முடியாது என திமுக அரசு முடிவெடுக்கும் நிலைக்கு கொண்டு வந்து விட்டார் சீமான். இதில் சீமான் மட்டும் கைதாகப் போவதில்லை. நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த இருபத்தி நான்கு பேரை வருண்குமார் ஐபிஎஸ் கொடுத்த புகாரில் கைது செய்ய போலீசார் ஆலோசனை செய்கிறார்கள். இதனிடையே சமூக வலைத்தளங்களில் அவதூறான கருத்தை பதிவிட்டதற்காக ஸ்ரீவில்லிபுத்தூர் கண்ணன், மதுரையைச் சேர்ந்த திருப்பதியை தில்லைநகர் போலீசார் கைது செய்துள்ளனர்.
உலகின் நம்பர் ஒன் சதுரங்க வீரர் குகேஷுக்கு பென்ஸ் கார் வழங்கிய வேலம்மாள் நெக்சஸ்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.